நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
கால்கள் நனையாத நதியின் கரையில், ஓரிலையும் அசையாத மரத்தின் அடியில், தேக நடுக்கமில்லா குளிரற்ற காற்றில், மழை மேகம் இல்லாமல் நீர்த்துளி அவன் நெற்றியில், குருவிக்கும் கிடைக்காத ஆழத்தில் விதைகள், காகிதமும் பறக்காத வேகத்தில் காற்று, மேகத்தின் முதுகில் ஒளிந்து கொள்ளாத சூரியன், அழகாய் பூத்து குலுங்குது அரளிப்பூ, தூர்வாரும் வேலையில்லா ஏரி குளம், வெள்ள அச்சம் துளியும் இல்லா கரையோர கிராமம், குழாயடி சண்டையில்லா மக்கள், வேலி தாண்டி மேயாத உயிர்கள், சகதி இல்லாத வயல்வெளி, களைப்பறிக்கும் தேவையில்லா நிலங்கள், தூசி விழுந்தாலும் கலங்காத கண்கள், கானல் நீரைக் கண்டு ஏமாறாத மக்கள். வியர்வை மட்டும் இல்லையெனில் தண்ணீரின் தன்மை மறந்திருப்போம். தாகம் மட்டும் இல்லையெனில் தண்ணீரின் ருசியை மறந்திருப்போம். இங்கே மேகம் கூட கருப்பாய் இல்லை, மனம் போல என்றும் வெள்ளை. மழையின் மண் வாசம் மறந்து போனது, வெயிலின் மண் வாசம் நிலையாயானது. பூமி தாய்க்கும் வயது முதிர்ச்சி போல சுருக்கங்கள் தென்பட தொடங்கியது. வஞ்சம் ஏதுமில்லா நெஞ்சை பஞ்சம் வந்து பரிசோதிக்கிறது. இயற்கைக்கும் வறுமை போல கிள்ளி கொடுக்கவும் எதுவும் இல்லை. தண்ணீரை தேடி மரத்தின் வேர்கள் வான் நோக்கி வளர்ந்து விட்டது போல.